ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.3இல் 3rd sum question பாருங்கள். 3x cube minus 26x square plus 52x minus 24 equal 0 இன் மூலங்கள் பெருக்கு தொடரில் அமைந்தவை எனில் சமன்பாட்டை தீர்க்க. ஆஸ் யூஷுவலாக இப்போ முன்ன போட்ட சம் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது வந்து பெருக்கு தொடர். முன்ன வந்து ஆட் பண்ணி போட்டோம், இதில் வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது கொஷனில் கொடுத்துருக்க சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இது என்ன கேட்டிருக்காங்க? பெருக்கு தொடரில். அப்போது மூலங்கள் பெருக்கல் பலன் பார்த்தீங்கன்னா இப்போ பெருக்கு தொடரில் இருக்குன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ பெருக்கு தொடரில் இருந்துச்சுன்னா பெருக்கு தொடரில் அமைந்தவை எனில் எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது என்ன வரும் formula? Alpha divide by beta comma alpha comma alpha into beta. சரிங்களா? இந்த ஃபார்மேட்டு தான் ஒரு பெருக்கு தொடரும் போது. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏபிசியினுடைய வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏ பார்த்தீங்கன்னா 3, பி -26, சி பார்த்தீங்கன்னா 52, டி -24. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கண்டுபிடிக்க போகிறது மூலங்களின் கூட்டல் பலன். சரிங்களா? அப்போது மூலங்களின் கூட்டல் பலன் அப்படின்னும் போது இது மூணுத்தையும் மேலே இருக்கிறத நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், alpha divide by beta plus alpha plus alpha beta. எப்பயும் போல் பாருங்கள், இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அதோடைய கெழு எடுத்து எழுதுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் கியூபோடைய கெழு எடுத்து எழுதுவோம் டிவைட் பையில். அதுக்கு பதிலாக இங்கே ஏபிசிடி நம்ம எடுத்து எழுதிருக்கிறதுனால டேரெக்டாக நம்ம இதை அப்ளை பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மைனஸ் பி பை ஏன்னு வரும். ஏன்னா இது வந்து பி, இது ஏ. அப்போ இந்த டைம் பி டிவைட் பை ஏ ஏன்னா அப்படின்னு எடுத்துருக்கோம். அப்போது மைனஸ் பினோட வேல்யூ இது ஃபார்முலா வரும் மைனஸ், இங்கே மைனஸ் 26 இருக்குது, மைனஸ் 26 டிவைட் பை என்னோட வேல்யூ 3. சரிங்களா? இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அடிக்க முடியாது. இதுலேருந்து எப்படி காமனாக எதை வெளியே எடுத்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா மோஸ்ட்லி காமனாக இருக்குது. அப்போ எடுத்து வெளியே எழுத முடியும். இப்போ ஆல்ஃபா வெளியே எடுத்துட்டால் ஒன்று இருக்கும் 1 divide by beta plus 1 plus beta. ஓகேங்களா? இப்போது இந்த டைம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னா இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டைம் எடுத்துக்கலாம். இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். ஆல்ஃபா அப்படியே இருக்கும். ஆல்ஃபா இன்ட்டு ஓகே ஒன்றுக்கு அர்த்தம் 1 into 1 1 plus 1 into beta beta divide by 1 into beta beta plus இந்த பீட்டா அப்படியே வரும். ஏன்னா பெருக்கல் இருக்குது. ஈக்குவல் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 26 டிவைட் பை 3 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த ரெண்டு டேர்மையும் நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். ஓகே, ஒன்று இருக்கிறது அர்த்தம். இப்போ ஆல்ஃபா இன்ட்டு இந்த ஒன்றால் 1 ப்ளஸ் பீட்டா பெருக்கும் போது அதே 1 ப்ளஸ் பீட்டா தான் கிடைக்கும். இங்கே வர plus beta into beta beta square divide by 1 into beta beta.
ஈக்குவல் 26 டிவைட் பை 3. இதுக்கு மேலே சுருக்க முடியுமான்னு பார்த்தா முடியாது. அப்போது இதை வந்து சமன்பாடு 1 எடுத்துக்கலாம். இப்படியும் பிரிக்கலாம், இல்லைங்க பீட்டா 1னா மேலேயும் கீழேயும் பீட்டாவால் இது கூட பெருக்கும் போது அங்கே beta square divide by beta வரும். அடிமானம் 1 இருந்துச்சுன்னா அதுக்கு கூட்டிக்கலாம். அப்போ அந்த மெத்தட் படி நீங்கள் இங்கே போட்டுக்கலாம். சரிங்களா? இப்படி போட்டாலும் சரி, அப்படி போட்டாலும் சரி. அடுத்து பாருங்கள், மூலங்களோட பெருக்கல் பலன். பாருங்கள், மூலங்களின் பெருக்கல். இப்போ மேலே கூட்டணும், கீழே பார்த்தீங்கன்னா பெருக்க போகிறோம். அப்போ alpha divide by beta into alpha into alpha beta. இப்போது பெருக்கல் இருக்குது, மேலே கூட்டில் இருந்ததுனால நம்ம அடிக்க முடியல. இந்த பெருக்கல் இருக்கிறதுனால இந்த பெருக்கல் இருக்கிற பீட்டாவுக்கும் வகுத்தில் இருக்கிற பீட்டாவுக்கும் கேன்சல் ஆகும். சரிங்களா? ஈக்குவல் இங்கே என்ன பண்ணுவோம், மைனஸ் மாறிலி டிவைட் பை எக்ஸ் க்யூபோடைய கிலோன்னு எடுத்து எழுதுவோம். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மாறிலிக்கு பதிலாக இங்கே என்ன நம்ம வச்சுருக்கோம், டின்னு எடுத்துருக்கோமா. அப்போ டி இது ஃபார்முலா வர மைனஸ் டிவைட் பை கீழே எக்ஸ் க்யூபின் கீழே பதிலாக இங்கே ஏ எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டோம் ஏபிசிடின்ட்டு. அப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போ 3 ஆல்ஃபா இருக்குது. இது கூட்டில் பெருக்கல் இருக்குது. கூட்டில் இருந்துச்சுன்னா 3 ஆல்ஃபான்னு எழுதுவோம். பெருக்கல் இருந்துச்சுன்னா ஆல்ஃபா பவர் க்யூப், அதாவது ஆல்ஃபா அடுக்கு 3 ஈக்குவல் ஃபார்முலா வர மைனஸ் டினோட வேல்யூ என்ன, மைனஸ் 24 டிவைட் பை ஏனோட வேல்யூ 3. சரிங்களா? அப்போ alpha cube equal minus into minus plus ஆயிரும். அப்போ ப்ளஸ் 24 டிவைட் பை 3. இப்போ இது அடிக்க முடியுமானா அடிக்க முடியும். ஒரு 3 3 8 3 24. சரிங்களா? இப்போ ஆல்ஃபா க்யூப் ஈக்குவல் 8. நமக்கு ஆல்ஃபாவோட வேல்யூ மட்டும்தான் வேணும். இப்போ இந்த பக்கம் வந்து க்யூபாக இருக்கிறது அந்த பக்கம் வந்து ரூட்டில் வருமா? இப்போ கனமூலத்தில் வரும். கனமூலத்திலும் போது 8. எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஈக்குவல் ரூட் ஆஃப் 2 into 2 into 2. க்யூப்னா 3 3 எடுத்துக்கணும், ஸ்கொயர்னா 2 எடுக்கணும். 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 2 8. ஸோ இதை பிரித்து எழுதியிருக்கும். இப்போ இதுலேருந்து வெளியே வரும்போது 2 மட்டும் வரும். சரிங்களா? இது ஆல்ஃபாவோட வேல்யூ. ஓகேங்களா? இப்போ நமக்கு ஆல்ஃபா தெரிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீட்டாவோட வேல்யூ. இப்போ ஆல்ஃபா தெரிஞ்சதுனால இதை வந்து சமன்பாடு நம்ம 1 எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் அப்ளை பண்ணுவோம். ஆல்ஃபாவோட மதிப்பை சமன்பாடு 1ல் அப்ளை பண்ணணும். 1இல் பிரதியிட. அப்போது ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். Alpha into 1 plus beta plus beta square divide by beta square, sorry beta equal 26 divide by 3. இதில் வந்து ஆல்ஃபாவோட லைன் 2 இன்ட்டு அப்ளை பண்ண போகிறோம். இப்போ 2 into 1 plus beta plus beta square divide by beta equal 26 divide by 3. இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்கள். இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற 2 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வரும். அதாவது 2ஆக இருக்கிறது 1 பை 2 வரும். அப்படி வரும்போது 1 plus beta plus beta square divide by beta equal 26 divide by 3 into 1 divide by 2. இங்கே எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே பெருக்கல்ல இருக்கா, இங்கே வரும்போது என்ன ஆகும்? 26 டிவைட் பை 3 வகுத்தல் 2ன்னு வருமா? இதை பெருக்கல் தலைகீழாக மேலே போகும்போது 26 டிவைட் பை 3 இன்ட்டு 1 டிவைட் பை 2ன்னு வருமா? அதுதான் அங்கே எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? அப்போது இதை கேன்சல் பண்ண முடியுமானா முடியும். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஆறு, 13. சரிங்களா? இப்போ 1 plus beta plus beta square divide by beta equal 13 divide by 3. இப்போ இதுக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே வகுத்தல் இருக்கிறத இங்கே பெருக்கல்ல மாற்றிக்கலாம், இங்கே இருக்கிறத இங்கே மாற்றிக்கலாம் பெருக்கல்ல. அப்போது 3 into 1 plus beta plus beta square equal 13 into beta அப்படின்னு கிடைக்குமா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த 3 எடுத்து உள்ளே பெருக்க போகிறோம். 1 1 கூடயும் பெருக்கணும். 1 into 3 3 plus 3 into beta 3 beta plus 3 into beta square 3 beta square equal 13 beta. சரிங்களா? இப்போது எவ்வளோ சமன்பாடு ஃபார்முக்கு நம்ம கொண்டு வரணும். இப்போ இந்த பக்கம் இருக்க 13 பீட்டா பார்த்தீங்கன்னா ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது இங்கே ப்ளஸில் இருக்குது, மைனஸில் மாறி வரும். அப்போது 3 ப்ளஸ் 3 பீட்டா ப்ளஸ் 3 பீட்டா ஸ்கொயர் மைனஸ் 13 பீட்டான்னு வருமா? ஈக்குவல் 0. இங்கே ப்ளஸ் 3 பீட்டா இருக்குது, மைனஸ் 13 பீட்டா இருக்குது. இப்போ கழிக்க முடியுமா? 3 ப்ளஸ் 3 பீட்டா ஸ்கொயர் மைனஸ் 10 பீட்டான்னு வரும். ஏன்னா கழிக்கும் போது 10 ஆகும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான் வரும். இப்போ இதை ஒரு ஆர்டரை மாற்றி எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு பீட்டா ஸ்கொயர் 3 பீட்டா ஸ்கொயர், அடுத்து பீட்டா மைனஸ் 10 பீட்டா ப்ளஸ் 3 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போ இது வந்து காரணிமத்தில் வந்தாச்சு. இப்போ இதை காரணி எடுக்க போகிறோம். இங்கே 3 இருக்கிறதுனால 3 3 பெருக்கலாம். பெருக்கி 3 இன்ட்டு 3 9, இங்கே மைனஸ் 10 இருக்குது. அப்போது பெருக்குனா 9 வரணும், கூட்டினாவோ கழிச்சாலோ மைனஸ் 10 வரணும். அப்போது 1 இன்ட்டு 9ன்னு போட்டோம்னா 1 இன்ட்டு 9 9, ரெண்டுத்துக்கு மைனஸ் போகும்போது மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 9 மைனஸ் 10. இதை எடுத்து எழுதுறதுக்கு முன்னாடி இங்கே இந்த மூணையும் சேர்த்து தான் நம்ம பெருக்கி கண்டுபிடிச்சோம். அப்போனா இதுக்கு மட்டும் பர்டிகுலர் எடுக்கும் பாருங்க, இந்த 3 வந்து ரெண்டு வாட்டி பெருக்கணும். ஏன் நமக்கு இதனுடைய காரணி மட்டும் தான் வேணும். பெருக்கும் போது இது கேன்சல் ஆகாது, இது ஒரு 3 3 3 9ன்ட்டு வரும். அப்போது இந்த டைம் எப்படி வரும்? இந்த 3 இருக்கிறதுனால 3 பீட்டா மைனஸ் 1 அப்படின்னு வரும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா பீட்டா மைனஸ் 3 ஈக்குவல் 0 அப்படின்னு வரும். சரிங்களா? இதை பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக பிரித்து எழுதும் போது 3 பீட்டா மைனஸ் 1 ஈக்குவல் 0, பீட்டா மைனஸ் 3 ஈக்குவல் 0. இப்போ ப்ளஸ் ஆகிறது ஈக்குவல் போகும்போது மைனஸ் ஆக வரும். அப்போ 3 பீட்டா ஈக்குவல் 1. இங்கே பெருக்கல் இருக்கிறது இங்கே வகத்தில் வரும். 1 டிவைட் பை 3 வந்துடுச்சா?
கம்மா இங்கே மைனஸ் 3 ஆகிறது இந்த பக்கமும் ப்ளஸ் ஆகும். பீட்டா ஈக்குவல் 3. சரிங்களா? இப்போ நமக்கு ரெண்டு வேல்யூ கிடச்சிருக்கு பீட்டாவோட வேல்யூ. இந்த ரெண்டு வேல்யூமே நம்ம ஆல்ஃபாவில் அப்ளை பண்ண போகிறோம். என்ன ஆன்சர் வருதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஆல்ஃபா ஈக்குவல் 2 கம்மா பீட்டா ஈக்குவல் 1/3ன்னும் போது என்ன ஆன்சர் வருது? Alpha divide by beta comma alpha comma alpha beta இதில் தான் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ ஆல்ஃபா வேல்யூ 2, பீட்டாவோட வேல்யூ 1 டிவைட் பை 3. சரிங்களா? கமா ஆல்ஃபா 2 கமா ஆல்ஃபா வேல்யூ 2, பீட்டா value 1 divide by 3. ஓகேங்களா? இப்போ இங்கே 1/3 ஆகிறது பெருக்கல் தலைகீழியாக மேலே போகும்போது என்னாகும்? 2 இன்ட்டு 3 டிவைட் பை 1ன்னு வரும். கமா 2 இங்கே 1 இன்ட்டு 2 பெருக்கும் போது 2 டிவைட் பை 3ன்ட்டு வரும். அப்போது 2 இன்ட்டு 3 6, கீழே 1 போட்டாலும் 1 தான், போடலாம்னு 1 தான். கமா 2 கமா 2 டிவைட் பை 3. இது ஒரு ஆன்சர். அதே போல் ஆல்ஃபா ஈக்குவல் 2ன்னும் போது பீட்டா ஈக்குவல் 3ன்னு வந்துச்சுன்னா என்ன ஆன்சராக இருக்கும் பார்த்தீங்கன்னா, alpha divide by beta comma alpha comma alpha into beta. அப்போ ஆல்ஃபா வேல்யூ 2, பீட்டா வேல்யூ 3, கமா ஆல்ஃபா value 2, alpha 2 into பீட்டாவோட value 3. இப்போ எடுத்து எழுதிச்ச வேல்யூ எல்லாத்தையும் இப்போ பெருக்கணும். இந்த டைம் ஒன்றும் பண்ண முடியாது, அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 2 டிவைட் பை 3 கமா இது 2 எழுதிக்கலாம். 2 இன்ட்டு 3 6. ஸோ இந்த ஆன்சர் பாருங்க, அப்படி நேர் ஆப்போசிட்டில் வந்திருக்கு. இது 6 2 2/3 வந்திருக்கு, 2/3 2 6ன்னு வந்திருக்கு. ஸோ ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.